இந்த வீடியோவில் பார்த்தோன்னா தசைகளை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜிம்முக்கு போகிறவங்க ஸோ பண்ணக்கூடிய முக்கியமான மிஸ்டேக் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த மிஸ்டேக் நீங்கள் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். ஸோ தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ நீங்கள் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ்லேருந்து நீங்கள் வந்து பாதுகாத்துக்கலாம். உங்களுக்கே தெரியாமல் நீங்கள் மிஸ்டேக்ஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு பார்த்தோன்னா ஓவர் ட்ரைனிங். ஸோ ஒரு மசில் பார்ட்டுக்கு நீங்கள் இன்றைக்கி ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த மசில் பார்ட்டுக்கு அடுத்த நாளும் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க, அதுக்கு அடுத்த நாளும் ஒர்க் அவுட் பண்ணுவீங்க. ஏன் அப்படின்னா ஸோ நீங்கள் உங்கள் மசில் நல்லா ஒர்க் அவுட் பண்ண பண்ண தான் க்ரோ ஆகும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஸோ அது பார்த்தோன்னா முற்றிலும் தவறு. ஸோ நீங்கள் இன்றைக்கி ஒரு work out for example bicep செஸ்ட்டுக்கு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ அந்த பைசப் செஸ்ட் மசில்ஸ் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ரீக்ரோ ஆகும். அதாவது டேமேஜான மசில்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, ஸோ அதெல்லாம் க்ரோ ஆகுறதுக்கு மினிமம் பார்த்தோன்னா செவன்ட்டி டூ ஹவர்ஸ்க்கு மேலே எடுத்துக்கும். ஸோ அதனால் பார்த்தோன்னா வந்து நீங்கள் உங்கள் மசில்ஸுக்கு க்ரோ ஆகுறதுக்கு டைம் கொடுக்கணும். அந்த க்ரோ ஆகிற டைமில் அடுத்த நாள் மறுபடியும் நீங்கள் போயிட்டு அதே செஸ்ட் அதே பைசப் மசிலுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறதுனால உங்கள் மசில் வந்து வளராது. ஸோ உங்கள் மசில் வளர்கிறதுக்கு நீங்கள் டைம் கொடுக்கணும். அதனால் இந்த மிஸ்டேக்ஸை கண்டிப்பாக பண்ணாதீங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மிஸ்டேக் எல்லாம் பண்ணக்கூடிய மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா ஜிம் போயிட்டு ஒர்க் அவுட் பண்ணால் மட்டும் அவங்களோட மசில் க்ரோத் வந்து நல்லா இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி வந்து கிடையாது. ஸோ ஜிம்மில் போயிட்டு நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால ஸோ உங்களோட மசில் நல்லா க்ரோ ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதிகமாக டயட் எடுக்கணும். ஸோ டயட்னா என்ன மாதிரி டயட்னா ப்ரோட்டீன் ஃபுட்ஸ்லாம் எடுக்கணும். ஸோ ப்ரோட்டீன் கார்போஹைட்ரேட் ஃபுட்லாம் அப்படின்னா தான் உங்கள் மசில்ஸ் வந்து க்ரோ ஆகும். ஸோ இந்த மிஸ்டேக்ஸை நிறைய பேர் பண்ணுறாங்க, டயட்டே எடுக்க மாட்டாங்க. ஸோ மறக்காமல் நீங்கள் உடற்பயிற்சி செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஃபுட்லாம் எடுக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் உங்களோட மசில் வந்து க்ரோ ஆகும், உங்களோட ரிசல்ட்டுன்றது கிடைக்கும். நிறைய பேர் பண்ணக்கூடிய இன்னொரு தேர்ட் மிஸ்டேக்ஸ் பார்த்தோன்னா வந்து ஜிம் போகிறதுக்கு முன்னாடி வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுக்கு முன்னாடி பிஃபோர் பார்த்தோன்னா வந்து எந்த ஒரு ஃபுட்டுமே எடுக்காமல் போய் ஒர்க் அவுட் பண்ணுறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் காலையில் போய் ஒர்க் அவுட் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, ஸோ காலையில் நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணுறீங்க அப்படின்னா வெறும் வயிற்றோட எந்திரிச்ச உடனே ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படியே இந்த ஜிம்முக்கு போயிடுவாங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஸோ உடற்பயிற்சி செய்கிறதுக்கு பிஃபோர் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூணு முட்டை, ஸோ அப்படி இல்லாட்டி ஏதாவது ஸ்வீட் பொட்டேட்டோ, ஸோ இது மாதிரி ப்ரோட்டீன் நிறைந்த ஃபுட்லாம் வந்து எடுத்துகிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து நீங்கள் வந்து ஒர்க் அவுட் பண்ணுறதுனால நீங்கள் செய்ய போகிற உடற்பயிற்சி வந்து கொஞ்சம் நல்லா எனர்ஜெட்டிக்காக ஸோ நீங்கள் பார்த்தோன்னா ஸ்டெமினாவோட பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் மறக்காமல் உடற்பயிற்சி செய்கிறதுக்கு முன்னாடி பிஃபோர் எம்டி ஸ்டொமக்கில் பண்ணாதீங்க. ஸோ அப்படி பண்ணுறதுனால உங்களுக்கு டிசினஸ், ஸோ ஹெட்டேக் இது மாதிரி நிறைய ப்ராப்ளம் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ நீங்கள் ஜிம்லேயே மயக்கம் போட்டு விழுறது கூட அதிக வாய்ப்பு இருக்குது. அதனால் மறக்காமல் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுறது மூலிமா அவங்களுக்கும் ஜிம் போகிற அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க. ஸோ நல்ல டயட் எடுங்க, நல்ல ஹெல்த்தியான ஃபுட்ஸ்லாம் சாப்பிடுங்க, உங்களுக்கும் சீக்கிரமாக ரிசல்ட் கிடைக்கும். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா உடனே கமெண்ட் பண்ணுங்கள், உடனே ரிப்ளை பண்ணுவேன். ஸோ நம்ம பார்த்தோன்னா ஒரு ஸ்டேஜில் இருக்கோம், ரிப்ளை பண்ணக்கூடாது அப்படின்லாம் நினைக்க மாட்டேன். ஸோ இந்த ஸ்டேஜில் வந்ததுக்கே காரணம் நீங்கள் தான். ஒரு தேர்ட்டி கே சப்ஸ்கிரைபர் வச்சுருக்கேன். ஸோ இன்னும் மேலும் மேலும் வளர்கிறதுக்கு நீங்கள் தான் சப்போர்ட் பண்ணணும். So until then signing off Yogesh. So வேறு ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். So bye guys. உங்களுக்கு ஏதாவது ப்ரோட்டீன் பவுட்ரு வேணும், நல்ல ப்ரோட்டீன் பவுட்ரு நான் யூஸ் பண்ணுறது வேணும் அப்படின்னா ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வியூ ப்ராடக்ட்டில் அதோட ப்ராடக்ட் லிங்க்கை வந்து கொடுக்குறேன். ஸோ மறக்காமல் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதெல்லாம் நான் யூஸ் பண்ணுற whey protein, casein protein. So அந்த வே ப்ரோட்டீன்லாம் உங்களுக்கு வேணும், ப்ரோட்டீன் பவுடர்லாம் வேணும் அப்படின்னா மறக்காமல் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி ஃப்ளிப்கார்ட் மூலியமாக பை பண்ணிக்கோங்க. ரொம்பவே கம்மியான சீப்பான ப்ராடக்டாக தான் இருக்கும். ஸோ ரொம்பவே பெஸ்ட்டான ப்ராடக்ட்.